சார். இப்போ நாலு ஏக்கருக்கான கிணறு பார்க்குறோம் சார்.
பாதுகாப்பு.
சுற்றி சிமெண்ட் செவுரு சார்.
உள்ள ஒரு குடும்பம் இருக்குது.
சிறப்பான கிணறு சார்.
என்ன பராமரிப்பு இல்லாத கிடக்குல்ல.
பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லேண்டுக்கு குடோனு சார்.
இந்த சைடு பூரா நேரம் பூரா எங்க பார்த்தாலும்
தீவனம் வைக்கிறதுக்கு குடோனு, சிறப்பான ரூமு சார்.
நானே தான் வண்டி வச்சுருந்தேன். அந்த கிணறு வெட்டும் போது அவன் தான் இருப்பான் பூரா.
வாங்க இப்போ லேண்டை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டில் பார்க்குறோம் சார். அதில் நம்ம ஃபேமிலி தங்கிறதுக்கு ஒரு ரூமு சார். செம்மண் பூமி, சிறப்பான இடம் சார். நமக்கு பார்த்தீங்கன்னா லேண்டில் தென்னந்தோப்பு, அருமையான மாமரங்கள்,
பேசுங்கடா.
சைட்டு சுற்றி தேக்க மரம் சார். செம்மண் பூமி சார், சிறப்பான இடம். சைட்டை சுற்றி தேக்க மரம் சார். ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கு.
ஆ விவசாய ஆளுங்க யாருன்னா வாங்கினாங்கன்னா எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். விவசாய ஆளுங்க அம்மா வாடகை
சிறப்பான இடம் சார். பாருங்கள்,
என்ன சென்னையிலேருந்து வந்து தங்கிட்டு போகிறாங்க பாரு.
ஆ அவங்க வாங்கலாம்.
நம்ம லேண்டுக்குள்ளே வர்றதுக்கான மெயின் ரோடு சார் அது. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம்.
மெயின் தான்.
இது பார்த்தோன்னா என்ஹெச் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு உள்ள சார். சிறப்பான இடம். நம்ம தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. ஃபுல் ஃபார்ம் ஹவுசிங் சார். சூப்பரான லேண்டு சார். பாருங்கள், பேசலாம். இப்போ நம்ம ரோடு வந்துட்டோம் சார். நம்ம அதுக்கு சைட்டு சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கு. இதுதான் சார் தார் ரோடு. நம்மளுக்கு தார் ரோடு ஃபென்சிங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு அடி இருக்குது சார். சைட்டு பாருங்கள், அருமையான சைட்டு.